வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்க வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் மற்றும் நம்மளுடைய WhatsApp Channel கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்தில் இன்றைய வானிலை அறிக்கை 5 ஜூன் 2024 பொறுத்தவரையிலையும் ஈஸ்ட் வெஸ்ட் ஷியர் ஜோன் சொல்லக்கூடிய அந்த காற்று அமைவு பகுதியானது வட தமிழகத்திலிருந்து ஆந்திர பகுதிகளை நோக்கி, அதாவது தெலுங்கானா பகுதிக்கும் ஆந்திர பகுதிகளுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இப்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல கடலோர மாவட்டங்கள்லையும் நல்ல கன்வர்ஜென்ஸ் அமைவு இருக்கிறது. தமிழகத்துல இன்று முதல் பார்த்தீங்கன்னா நன்கு அமைந்த அந்த மேற்கத்திய காற்றினுடைய தாக்கம் பெரும்பாலான பகுதிகளில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெங்களூரு, Chennai இந்த மாதிரியான இடங்கள் வட உட்புற மாவட்டங்கள்லையும் ஹாட்ஸ்பாட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு, Thunderstorms அதாவது வெப்பச்சலன மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இன்றைய மழை வாய்ப்பு பொறுத்தவரையிலும் குறிப்பா நாகர்கோவில், கன்னியாகுமரி பகுதிகளில் சில பகுதிகளில் லேசான மழை, மிதமான மழை. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை மட்டும் இருக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் பகுதி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகை மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை இருக்க வாய்ப்பு. நீலகிரி மாவட்டம் வால்பாறை, கொடைக்கானல் பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. ஈரோடு, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகையின் வட மாவட்டங்கள், நாமக்கல், கரூர், சேலம், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு, வேலூர், ராணிப்பேட்டை, Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் பாண்டிச்சேரி பகுதிகளில் மேகமூட்டத்துடன் சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை வரையிலும் பதிவாக வாய்ப்பு. திருவண்ணாமலை, விழுப்புரம் ஹாட்ஸ்பாட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. Chennai நம்ம மிதமான மழை கேட்டகரி தான் வச்சிருக்கோம். சில பகுதிகளில் கனமழை வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கக்கூடும். கேரளாவில் நேற்று மாதிரி தான் இன்னைக்கும் பரவலாக மிதமான மழை முதல் கனமழை பதிவாகும். தமிழகத்தை கர்நாடகத்தை பொறுத்தவரையிலும் தட்சிண கன்னடா, மங்களூரு, உடுப்பி, ஷிமோகா, உத்தர கன்னடா பகுதிகள் மற்றும் குல்பர்கா, பீதர் ஆகிய பகுதிகளில் கன முதல் மிக கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கும். பெங்களூரு, சாமராஜநகர், மைசூரு, மாண்டியா, தும்கூர், சித்ரதுர்கா, ஹாசன், சிக்மகளூரு, கொடகு, தாவணகரே, விஜயதுர்கா, கோப்பல், பெல்லாரி, ராய்ச்சூர், யாதகிர், பீஜாப்பூர், பாகல்கோட், பெல்காம், கோவா, தார்வார், ஹவேரி மாவட்டங்கள் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். பெங்களூர் ஒரு ஹாட்ஸ்பாட்டாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆந்திராவில் பெரும்பாலான பகுதிகள், தெலுங்கானாவில் ஹைதராபாத் உள்பட பெரும்பாலான பகுதிகள் மிதமானது முதல் கனமழை பரவலாக இன்று இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த விவரங்களுடன் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.